Madurai MGR விளையாட்டுத் திடலில் முதலமைச்சர் கோப்பைக்கான சிலம்பம் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்காமலேயே நிறுத்தப்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் நேரலையில் வழங்கும் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் சல்மான். வணக்கம் சல்மான். சிலம்பம் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்காமலே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இது குறித்தான காரணங்கள் என்ன? விரிவான தகவல்.
முதலமைச்சர் கோப்பைக்கான Madurai யில் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டியானது Madurai ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் இன்று காலை தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டு Madurai மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வரவழைக்கப்பட்டிருந்தனர். சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் காலை 6 மணிக்கெல்லாம் அந்த ரேஸ்கோர்ஸ் மைதானத்திற்கு வருகை தந்த நிலையில் அந்த சிலம்ப போட்டியை நடத்துவதற்கான நடுவர் நியமிக்கப்படும் பொழுது அவர் அந்த பள்ளியில் பயிற்சி தரக்கூடிய உடற்கல்வி ஆசிரியை நடுவராக நியமித்திருக்கிறார்கள். அந்த நடுவரை பொறுத்த மட்டிலும் சிலம்பம் போட்டி தொடர்பான எந்தவித அவருக்கான அந்த விதிமுறைகளும் தெரியாத ஒரு நபர். அதே போன்று அவர் கைகளில் அந்த கார்டு உள்ளிட்டவைகள் கூட இல்லாத ஒரு சூழலில்தான் இதுபோன்று அவர்கள் போட்டியை நடத்துவதாக கூறி தொடர்ந்து மாணவ மாணவிகள் அவர்களுக்கு நடுவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தொடர்ந்து இந்த காரணமாக தற்போது வரைக்குமாக மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் மூலமாக எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளாத நிலையில் போட்டியானது தற்போது வரைக்குமாக தொடங்காத நிலையில் நீண்ட நேரமாக மாணவ மாணவிகள் காத்திருக்கிறார்கள். இதனால் அவர்கள் காலை முதலாக உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கு கூட வெளியில் செல்ல முடியாத ஒரு இன்னலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து பேசுவதற்காக அவங்க இப்போ என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது?
சார், சிஎம் டிராஃபினா என்னன்னே தெரியாம இருக்காங்க சார் நிறைய பேர். ஸ்கூல்லயுமே தெரியல. பேசிக்காவே அந்த பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் சிஎம் டிராஃபியா அது படிப்பே கெட்டு போகும் அப்படின்றாங்க. அது எதுக்கு தேவையில்லாம வளர்ந்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேல்யூவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா சிலம்பத்தை படிப்பு தான் முக்கியம், சிலம்பத்தை தவிர வேற எதுவும் சிலம்பம்னா அப்படிலாம் என்ன அப்படின்னு. ஆனா அந்த அளவுக்கு மக்கள் வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டா இருக்காங்க. ஆனா ஸ்கூலை பொறுத்த அளவுக்கு பிரைவேட் ஸ்கூலும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சுத்தமா எதுவுமே இல்லை. ஐடி கார்டு எதுவும் கிடையாது, போனஃபைட் சர்டிபிகேட் எதுவும் அதெல்லாம் போனஃபைட் சர்டிபிகேட் அப்படின்னா அதெல்லாம் இல்லப்பா அப்படின்றாங்க. கேட்டா அந்த அங்கெல்லாம் உள்ள என்ட்ரி பண்றப்பெல்லாம் அதெல்லாம் நீங்களே பார்த்து எதுவும் செஞ்சுட்டு போங்கப்பா அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டு போறாங்க. இப்படி எல்லாம் இருந்தா என்னங்க சார், அதுக்கு எதுக்கு சார் சிஎம் டிராஃபின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு வர சொல்றீங்க? நாங்க வேல்யூவா இருக்குன்னு தானே படிக்க வைக்கிறது. சிலம்பம்னே ஒரு படிப்பு தான். எங்களுக்கு தெரிஞ்சு நாளைக்கு அந்த பிள்ளை போகுதுன்னா ஒரு போலீஸ்க்கோ ஒரு எதுக்கோ ஒரு கோட்டா தேவைப்படும். அதுக்காக தான் அந்த பிள்ளை +2 முடிச்சோடனே அது காலேஜ் போதும் அதுல ஒரு கோட்டா போட்டுன்னு தான் நாங்க ஒரு இதுல அனுப்பிடுறோம். அந்த இதுக்கே வேல்யூ இல்லாம சிஎம் டிராஃபில என்னங்க சார் நீங்க போட்டி நடத்துறீங்க?
ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் இன்ஃபார்ம் பண்ணணும். ஸ்கூல்ல வந்து விட மாட்டேன்றாங்க.
ஸ்கூல்லயுமே இத்தனை இந்த நாள்ல இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஃபார்ம் கேட்டு நாங்க வாங்குறதுக்கு நேத்து நான் பட்ட பாடு என் பிள்ளைக்கு ஒரு வாரமா சொல்லியிருக்கேன், ஃபார்ம் தரல. கேட்டா அங்க போயிட்டு இங்க போயிட்டு எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டாங்க. விட்டுட்டு நான் நேத்து பூரா அந்த டீச்சர்ஸ் எல்லாம் போன் பண்ணி டீச்சர் பூரா இருப்பா நாங்க ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து சாயந்தரம் லீவு நாள்லயும் ரெடி பண்ணி கையில கொடுத்து அனுப்பிட்டாங்க. சாரிப்பா மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த வந்து கேர் எடுத்து பாக்குறதுக்கு ஆள் இல்ல, ஸ்கூல்லயுமே ஆள் இல்ல. அப்ப அப்படி வச்சுட்டு இருக்காங்களே, இங்கேயும் இதே மாதிரி செய்யறாங்களே, ஒரு வேல்யூ இல்லாத பிடி மாஸ்டரை கொண்டு வந்து எங்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களே, என்ன அர்த்தம்? மார்க் வேல்யூ மார்க் எடுக்கிறாங்க. வேல்யூவே இல்லாத அவங்களே வேல்யூ இல்லாதவங்க பாயிண்ட் வச்சு அவங்க வேல்யூ எங்க பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்குறாங்களே. ஒரு பாயிண்ட் இங்க கையில வச்சா ஒரு பாயிண்ட், கால்ல ஒரு வச்சா ஒரு பாயிண்ட், எந்த இதுல எந்த பாயிண்ட் வைக்கணும்னு தெரியல. எங்க பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு ஸ்டூடெண்ட், அதாவது ஸ்டூடெண்ட்டை வச்சு எங்களுக்கு சொல்லி எங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க மாஸ்டரை கூப்பிட்டு வச்சு கேக்குறாங்க, இங்க வச்சா ஒரு பாயிண்டா, இங்க வச்சா ஒரு பாயிண்டா அப்படின்னு சொல்லி எங்க பிள்ளைகளவே கேக்குறாங்க. கேக்குறப்ப அப்ப அவங்களுக்கு எப்படி தெரியும் எங்களுக்கு நடத்துற போட்டி எப்படி நடத்தணும், எப்படி ப்ராப்பரா மார்க் கொடுக்கணும் அப்படின்னு. அதனால நாங்க என்ன சொல்றோம், எங்க இதுல எடுக்க முடியல அப்படின்னா அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து எடுத்துட்டு வந்து இங்க கூட போடுங்க. அதர்
ஸ்டேட்ல வேணாம், நல்லா குவாலிஃபையான கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்
குவாலிஃபைனாரு அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கவர்மெண்ட் சர்டிபிகேட் வாங்கி வேல்யூவா இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு ரெஃபரியா போடுங்க. எங்க பிள்ளைகளுக்கு எங்க
எஸ்டிஐடி அப்ரூவ்டு வாங்கின
இங்க எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்க நீங்க ஆபீசர்ஸ் நேரா மீட் பண்ணுங்க.
வந்துட்டோம் சார். காலையில 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு ரெஸ்ட் ரூம் கூட கிடையாது, எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுது. இங்க இருந்து ஒரு ரெஸ்ட் ரூம் போற கூட ஒரு 1 கிலோமீட்டர் போய் தான் போகுது. பூரா பொம்பளை பிள்ளைங்க தான் பாருங்க. காலையில இருந்து சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க டயத்துக்கு சாப்பிடுறாங்க, எல்லாமே செய்யறாங்க. பிள்ளைகளை நிக்க வச்சுட்டு கிரவுண்ட்ல நிக்க வச்சுட்டு சாப்பிடுறாங்க, டீ குடிச்சிட்டு இருக்காங்க.
உட்காந்து போட்டி நடக்குமா நடக்காதான்னு எல்லா பேரண்டும் உட்காருங்க. இங்க பாருங்க, பேட்டி கொடுக்க பெரிய விஷயமே கிடையாது. எல்லா பேரண்டும் உட்காருங்க. உட்கார்ந்தா தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன வேலை இல்லாம வெட்டி இல்லாம எல்லாம் லீவு போட்டு நாங்க 7 மணிக்கு குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்கோம், சரிங்களா? அதனால அனைத்து பேரண்ட் உட்காருங்க. எல்லா சேனல்காரன் வந்தாலும் சரி எந்திரிக்காதீங்க, எல்லாரும் உட்காருங்க. தயவுசெய்து பேரண்ட் கூட உட்காருங்க. என்ன வெளி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க, தேனியில இருந்து வந்திருக்காங்க, ஒருத்தர் உசிலம்பட்டில இருந்து வந்திருக்காங்க, ஒருத்தர் பேரையூர்ல இருந்து வந்திருக்காங்க. வேலை இல்லாம வந்திருக்கோம். எல்லாருடைய வேலையும் கெடுத்து நம்மளோட பிள்ளைய நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும்னு சொல்லிதான் அந்த முதலமைச்சரோட விளையாட்டுக்கு வந்திருக்கோம். சும்மா ஒண்ணும் வரல. இது கரெக்டான முறையில நடக்கல. ரெண்டாவது டாய்லெட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, ரெடிமேட் டாய்லெட். இப்ப பாத்தீங்கன்னா பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க பீரியட் ஆயிருக்கு. பீரியடுக்கு டஸ்ட்பின் வைக்கல, மாற்று துணைக்கு போறதுக்கு வைக்கல. இப்ப ரெஸ்ட் ரூம் போகணுமா ஒரு அவசரத்துக்கு, அதுவும் இல்ல. அந்த ரெஸ்ட் ரூம் டாய்லெட் வந்து ரெடிமேட் இது வந்து நிறைஞ்சு போய்கிட்டு இருக்கு. இங்க போய் பாருங்க, சேனல்காரங்க தான் நீங்க போய் பாருங்க. அப்படியே அப்படியே வரிசையில போங்க, போய் பாத்தீங்கன்னா டாய்லெட் நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்கு. இது யாரு கேக்குறாங்க? மக்களாகி நம்ம தான் கேட்கணும், யாரும் கேட்க மாட்டாங்க. இவங்க பேட்டி எடுத்துட்டு இவங்க போயிருவாங்க, அவங்க வந்து அவங்க பேட்டி எடுத்து அவங்க போயிருவாங்க. நம்ம தான் இதுல பாதிக்கப்படுறது, நம்ம குழந்தைங்க தான் பாதிக்கப்படுறது, சரிங்களா? அதனால எல்லா பேரும் உட்காருங்க, உட்கார்ந்து இதுக்கு ஒரு தீர்வு வரட்டும். நாளைக்கு வாங்க அப்படின்னு நாளைக்கு யாரும் வராதீங்க. இதனால ஒண்ணுமே பயன் இல்லை சார் எங்களுக்கு. இப்ப படிச்சிருந்தாங்கன்னா ஒரு நாள் கிளாஸ் வந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு நாள் கிளாஸ் போயிருப்பாங்க, ஒரு நாள் கிளாஸ் விட்டு எனக்கு வேலை வெட்டி, நான் வேலை போனாதான் எனக்கு 500 ரூபா, சரிங்களா? நான் வேலை போனாதான் என் குடும்பத்தை பார்க்க முடியும். இதை வச்சு என்ன இது பிள்ளைங்க விளையாட்டு பண்ணுச்சு அப்படின்னா இதுக்கு ஒரு சர்டிபிகேட் தருவாங்க, பின்னாடி பீச்சுல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து கொண்டு வர்றது. இதுலயும் பாத்தீங்கன்னா எங்க பிள்ளைங்க 8 பாடம் முடிச்சிருக்காங்க சிலம்பத்துல. ஆனா முறைப்படி இங்க யாருமே இல்ல.
ஒரு எழுதுறக்கே பாருங்க, சிலம்பத்துக்கு எழுதுறாங்க, அந்த எழுத்து தெரியல. அப்ப இந்த பிள்ளைங்க சொல்லுங்க, சார் இப்படி எழுதுங்க அப்படின்னு. அப்படியால எதுக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க? நல்லா படிச்சவங்க கொண்டு வந்து உட்கார வைங்க அந்த டேபிள்ல. இவங்களை போய் கேட்டா இவங்களுக்கு சாப்பாடு வந்துடும், எல்லாமே வந்துடும். எங்க பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க மத்தியானத்துக்கு? எல்லாருமே பேரண்ட் தானே, எல்லாருமே குழந்தைய கூட்டி வந்திருக்கோம்ல, அப்ப அவங்களுக்கு சாப்பாடு வேணும்ல. எதுக்கு இப்படி பண்றீங்க? இந்த விளையாட்டே தேவையில்லையே, நாங்க பிரைவேட்ல கூட பாத்துக்கோம்ல. பிரைவேட்ல தான் எங்க பிள்ளைங்க படிச்சுங்க, 8 பாடம் முடிச்சு எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஆனா சிலம்பம் மாஸ்டர் யாரும் தரமா இல்ல. இங்க உட்கார வச்சிருக்காங்கல்ல, ஸ்டேஜ்ல உட்கார வச்சிருக்கீங்கல்ல, அவங்க கரெக்டானா பாருங்க. சிலம்பத்தை அடிக்க சொல்லுங்க, 2 மாசம் விட்டு அடிக்க சொல்லுங்க. யார் கரெக்டா அடிக்கிறாங்களோ அவங்கள போட்டு ஸ்டேஜ்ல உட்கார வைங்க, சரிங்களா? Okay sir.
நிச்சயமாக இவங்களை இந்த மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டிலும் சிலம்பத்தில் அடிப்படை நிபந்தனைகள் கூட தெரியாத அளவிற்கு அந்த சிலம்பத்தில் என்ன மாதிரியான விதிமுறைகள் இருக்கிறது, என்ன மாதிரியான வார்த்தைகள் இருக்கிறது என்பது குறித்து அந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவ மாணவிகளிடையே அந்த நடுவர் கேட்கக்கூடிய அளவிற்கான தகுதியில் தான் இருக்கார்கள். இதுபோன்று இருக்கும் பட்சத்தில் சிலம்பம் போட்டி என்பது ஒரு பாரம்பரிய கலை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இது நடத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் அந்த சிலம்ப போட்டியவே முடக்கும் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கான செயல்பாடுகளில் தான் இது போன்ற தகுதியற்ற நடுவர்களை நியமிப்பதாக மாணவ மாணவிகளும் அதே போன்று பெற்றோர்களும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். எனவே இந்த விவகாரத்தில் உடனடியாக விளையாட்டுத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி தகுதியுள்ள நடுவரை நியமித்து உடனடியாக இந்த சிலம்ப போட்டியை நடத்த வேண்டும், நேர்மையாக நடத்த வேண்டும், வெளிப்படையாக நடத்தப்பட வேண்டும். அதே போன்று இதுபோன்ற முதலமைச்சர் கோப்பை போட்டிக்கான நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அந்த பகுதியில் உள்ள குடிநீர், கழிவறை உள்ளிட்ட மாணவ மாணவிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும். இதனை முழுமையாக கண்காணிக்க ஒரு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள்.
Madurai யில் தொடங்கப்படாமலேயே முடித்து வைக்கப்பட்ட சிலம்பு போட்டிகள் குறித்து மாணவர்களும் பெற்றோர்களும் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சல்மான்.